விவேகம் படத்தில் தல அஜித் கூட பாலிவுட் நடிகர் விவேக் ஓபராய் நடிச்சிட்டு வராருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். விவேக் ஓபராய் தான் தல அஜித்துக்கு இந்த படத்தில் வில்லனாக இருப்பாருன்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் விவேகம் படத்தோட டைரக்டர் சிவா விவேக் ஓபராய் இந்த படத்தோட வில்லன் கிடையாது, அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஏற்று நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி விவேக் ஓபராய் பற்றின வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அப்போது விவேகம் படத்தில் யார் தான் வில்லன் அப்படின்ற ஒரு சந்தேகம் ரசிகர்களிடையே தற்பொழுது எழுந்திருக்கு. விவேகம் படத்தோட டீசரில் the most wanted criminal என்ற ஒரு டயலாக் வரும். அப்போது விவேகம் படத்தில் அந்த டைலாக்குக்கு சொந்தக்காரர் நம்ம தலையா அப்படின்ற சந்தேகமும் எழுந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே மங்காத்தா படத்தில் தல அஜித் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கேரக்டர் பண்ணி அசத்தியிருப்பார். அதே மாதிரி விவேகம் படத்துலேயே அவர் நெகட்டிவ் கேரக்டர் பண்ண அதிக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுது. வில்லன் கேரக்டராக இருந்தாலும் சரி, கதாநாயகன் கேரக்டராக இருந்தாலும் சரி, அந்த கேரக்டரில் நம்ம தலை நடிக்கிறாருன்னா கண்டிப்பாக செம்ம மாஸ்கிட்டாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எம்கே சினிமா. நன்றி.